ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அட்சய திருதியை. அதாவது அட்சய திருதியை சம்பந்தப்பட்ட சிறப்புகள் என்ன, அட்சய திருதியை அன்று நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அட்சய திருதியை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மையாலுமே செல்வத்தை கொடுக்குமா, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு அமைப்புகளை வந்து விரிவாக தெளிவாக உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் அட்சய திருதியை அப்படிங்கிறது அதாவது ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய வளர்பற திதியில மூன்றாவது திதியாக வரக்கூடிய திதி, அதாவது திருதியை திதி அப்படிங்கிற இந்த திதி அட்சய திருதியை திதியாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது மாதா மாதம் திருதியை திதி வந்துகிட்டு இருந்தால் கூட சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய அமாவாசைக்கடுத்து மூன்றாவது திதி மட்டும் அதாவது அட்சய திருதியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுக்கு உண்டான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அட்சய திருதியை திருநாளில் தான் குசேலர் வந்து குபேரர் ஆனார் அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சாதாரணமாக மனுஷனாக இருக்கக்கூடிய நாம் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் செல்வந்தராக இருக்கணும், அல்லது கோடீஸ்வரராக இருக்கணும், அல்லது மிகப்பெரிய சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? அதாவது ஆசை இருந்தால் தான். நம்ம ஆசையே இல்லாமல் வாழணும்னு நினச்சிங்கன்னு வைங்களேன், அதுவும் ஒரு ஆசை தான். அந்த வகையில் இந்த மாதிரி ஆசைப்படுவது தவறு கிடையாது. ஆனால் அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால்தான் நமக்கு நல்லது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அட்சய திருதியை அன்று நீங்கள் முன்னாடியே கணக்கு போட்டு முன் எச்சரிக்கையோடு செயல்பட்டு இந்த நாளில் இந்த தேதியில் இந்த திதியில் இந்த மாதிரி தங்கம் வாங்கும் பொழுது நமக்கு தங்கம் சேரும் அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான விதியாக சாஸ்திரத்தில் சொல்லப்படலை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மிக மிக பணிவோடு அதே சமயத்தில் தெளிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அட்சய திருதியை திதியில வந்து தங்கம் வாங்கும் பொழுது அல்லது அட்சய திருதியை திதியில வந்து குசேலர் வந்து சிறு ஒரு தானம் செய்யும் பொழுது அவருக்கு குபேர சம்பத்து கிடைச்சதுன்னு எந்த சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குதோ அதே சாஸ்திரத்துல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது குசேலர் அப்படிங்கிற அந்த மாமனிதர் மிகப்பெரிய குபேர சம்பந்தப்பட்ட சம்பந்தங்களுக்கு அதிபதியாகக்கூடிய அந்த திருதியை வந்து இந்த அட்சய திருதியை நாள் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அவர் வந்து தமிழ் வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வருஷம் இருக்குது. பவ யுவ அப்படின்னு ஆரம்பித்து அறுபது வருட தமிழ் வருடங்களில் குறிப்பிட்ட ஒரு வருஷத்துல அந்த குறிப்பிட்ட மாசத்துல வரக்கூடிய அட்சய திருதியை அன்றுதான் அவர் குபேரர் ஆனார் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறந்துவிடக்கூடாது. வருஷா வருஷம் கடனை வாங்கி தங்கம் வாங்கி நமக்கு வந்து தங்கம் சேரல அப்படின்னு கவலைப்படுறீங்க இல்லையா? நீங்க திருதியை திதி என்று தங்கம் வாங்கி தங்கம் சேர்ந்தது அப்படின்னா அது சந்தோஷமான விஷயம். அந்த மாதிரி கடனை வாங்கி தங்கம் வாங்கி கூட தங்கம் சேரல அப்படிங்கிறது உங்களுக்கு பங்கமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பங்கம் பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் இந்த நிகழ்ச்சி மூலமாக உள்ளதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது அறுபது வருட தமிழ் வருடங்களில் ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் மட்டும்தான் இந்த குசேலர் குபேரர் ஆனார் அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த குறிப்பிட்ட வருஷத்தில் வரும் பொழுது கண்டிப்பாக நாம் தங்கம் வாங்கும் பொழுது அந்த தங்கத்துக்கு உண்டான மிகப்பெரிய தாத்பரியம் யாராக இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதற்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய இந்த அட்சய திருதியை திருநாளில் வந்து ஏதாவது உதவி செய்யக்கூடியது. அட்சய திருதியில வந்து தங்கம் வாங்கும்போது தங்கம் நிறைய சேருது இல்லையா? அதே மாதிரி அட்சய திருதியை அன்று யாராவதுக்கு உதவி செஞ்சீங்கன்னு வைங்களே, தானம் பண்ணீங்கன்னு வைங்களே, அவங்க உங்களை வந்து மகராசனா இரு அல்லது மகராசியா இரு அல்லது தீர்க்காயிலா இருன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை உங்களுடைய ஆயுள் முழுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய பிரதிபலிப்பை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த கண்டம் இருந்தாலும் உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய வலிமை இந்த திருதியை திதி என்று சொல்லக்கூடிய அட்சய திருதியில வந்து ஆழமாக கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒருவருக்கு செய்யக்கூடிய தானம், அதாவது முன்பின் தெரியாத ஒரு நபருக்கு நாம தானம் செய்யும் பொழுது வலது கை கொடுக்கக்கூடிய தானம் இடது கைக்கு தெரியாம யதார்த்தமான வகையில் நீங்கள் தானம் செய்யும் பொழுது அந்த தானத்துக்கு கிடைக்கக்கூடிய வாழ்த்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விதியாக இருந்துட்டு இருக்குது. தர்மம் தலை காக்குங்கிற வசனத்தை கேட்டிருப்போம். உண்மையாலுமே நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரே திதி இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. காசு உள்ளவங்க தங்கம் வாங்கிக்கிறோம், காசு இல்லாதவங்க எந்த மாதிரி நம்ம தங்கம் வாங்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. சாதாரண கல் உப்பு வாங்கினாலே போதும். தங்கத்தில் எப்படி ஐஸ்வர்யம் வந்துட்டு இருக்குதோ, தங்கத்தில் எப்படி லட்சுமி வாசம் செய்கிறாங்களோ, அதை விட சாதாரண கல் உப்புல வந்து லட்சுமிகரமாக, அதாவது கல் உப்பே லட்சுமியின் அம்சமாக திருவுருவமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி லட்சுமி அம்சம் பொருந்திய, மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல் உப்பு இந்த அட்சய திருதியை நாளில் வந்து வாங்கிறது மிகப்பெரிய அமைப்பு, மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிறத சாஸ்திரத்தை சொல்லியிருக்குது.
சாதாரணமாக அட்சய திருதி என்று அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கி தங்கம் வாங்குகிறோம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகாமல், அந்த மாதிரி வசதி இல்லாதவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் தங்கம் வாங்க முடியாத அப்படின்னு கவலைப்படாமல், சாதாரணமாக உங்களுடைய வீட்டில் காலை நேரத்தில், அதாவது அட்சய திருதியை வரக்கூடிய அந்த நாள் காலை நேரத்திலிருந்து உச்சி பொழுது என்று சொல்லக்கூடிய மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக பெண்கள் மூலமாக கல்லுப்பு வாங்கணும். ஆண்கள் கல்லுப்பு வாங்குறதை விட பெண்கள் கல்லுப்பு வாங்கி வந்து அந்த கல்லுப்பு உங்களுடைய சமையல் அறை அல்லது பூஜை அறையில் சிறு அகல் விளக்கில் வந்து ஒரு கைப்பிடி வச்சு அந்த கல்லுப்பை பார்த்து நமஸ்காரம் பண்ணாங்களே போதும், மிகப்பெரிய, அதாவது மலையளவு சம்பத்துக்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த சாதாரண கல் உப்பு கொடுக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத விஷயமா வந்துட்டு இருக்குது. மதிய நேரத்துக்குள்ள வந்து கல்லுப்பு வாங்க முடியாத பட்சத்தில் வந்து மாலை நேரத்தில், அதாவது மாலை நான்கு மணிக்கு மேலே இரவு எட்டு ஐம்பது, அதாவது சாதாரணமாக ஒரு தோராயமாக ஒன்பது மணிக்குள்ள கல்லுப்பு வாங்குவது மிக மிக சிறப்பாக வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி கல் உப்பு, மகாலட்சுமி அம்சம் பொருந்திய அந்த கல்லுப்பு பெண்கள் வாங்குவது மிக மிக சிறப்பாக வந்துட்டு இருக்குது. சாதாரண கல்லுப்பு வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் சமையல் அறையில் வச்சு நீங்கள் நமஸ்காரம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய, அதாவது கண்ணுக்கு எற்றளவுக்கு உங்கள் சொத்து சுகம் சேரக்கூடிய பாக்கியங்களை இந்த அட்சய திருதியை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தெரியாத முன்பின் தெரியாத நபர்களுக்கு ஏதாவது தான தர்மம் செய்வது மிக மிக சிறப்பான விஷயமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அட்சய திருதி என்று வந்து வந்து குறிப்பாக நகம் வெட்டுவது, இந்த புருவம் கட் பண்ணுறது, அதாவது முடி கட் பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அறவே தவிர்த்துக்கிறது மிக மிக நல்லா சொல்லப்பட்டிருக்குது. அட்சய திருதி என்று வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண புத்தகத்தை வந்து நமஸ்காரம் பண்ணி புத்தகம் படிக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது, கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்குது. அட்சய திருதி என்று வந்து பொறுமையாக இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பொறுமை என்ற விஷயத்தை கடைப்பிடிச்சு பெருமை என்ற அம்சத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது அளவற்ற வகையில் கொடுக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக தீராத நோய் நொடி இருக்கக்கூடிய நீங்க இந்த அட்சய திருதி என்று அந்த மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து சாமி முன்னாடி வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு அந்த மருந்து மாத்திரை நீங்கள் சாப்பிட வேண்டிய அந்த மருந்து மாத்திரையை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத்திரையை எடுத்து ஏதாவது தண்ணியில், ஜலத்தில், அதாவது ஆறு, ஏரி, குளம், குட்டை, கிணறு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல, கடல் இருந்ததுன்னா கடல்ல போடலாம். இந்த மாதிரி அமைப்பில் வந்து நீங்கள் சாப்பிடக்கூட அன்றாடம் சாப்பிடக்கூடிய அந்த நோய் நொடிக்கான மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நேரத்துக்கு உண்டான மாத்திரையை வந்து நீங்கள் கடல்ல, அதாவது ஜலத்தில் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும், அதாவது அட்சய திருதியை அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய அம்சமான திதி உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை.
நான் என்னுடைய நிகழ்ச்சியில் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன், ஒரு சில திதிகள் உங்களுடைய விதியையே ஓரளவு மாற்றும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய மிகப்பெரிய திதி இந்த அட்சய திருதியை திதி அப்படிங்கிற விஷயத்தை ஆழமாக, அம்சமாக, ஆரோக்கியமாக உங்களுக்கு வந்து ஆலோசனையாக இந்த நிகழ்ச்சி மூலமாக மகிழ்ச்சியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.